நம்ம வந்து மற்றவங்களை போல விதைகளை கடையில் வாங்குறதில்ல. விதையை வந்து நல்ல மரங்கள்ல இருந்து மெச்சூர் ஆகி வெடிக்கும். வெடிச்சதை ஒவ்வொன்றா பொறுக்கி எடுத்து தான் நம்ம வந்து நாற்றை உற்பத்தி செய்கிறோம். அதை வந்து விதை நேர்த்தி செய்கிறோம். அதில் இருக்கிற ஃபங்கஸை வந்து நீக்கி தரமான நாற்றுகளை உருவாக்குறோம். அதனால தான் நம்மளுடைய நாற்றுகள் வந்து த அதாவது நடுறதுக்கு உகந்த சைஸில் கொடுக்குறோம். வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து கிளரசிடியாவுக்குன்னு இருக்கிற ஒரு மிகப்பெரிய நர்சரிங்க. இங்கே வந்து தரமான நாற்றுகளை வந்து உற்பத்தி செய்கிறோம். மிக குறைந்த விலையில கொடுக்குறோம். எட்டு ரூபாய் விலையிலேயே கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க வந்து கொடுக்குறோம். இந்த கிளரிசிடியா பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்னாக்கா, இப்போ நம்ம மரங்கள் வச்சு மிளகுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும் மிளகு ஏற்றுறதுக்கு. இந்த கிளரிசிடியாவை பார்த்தீங்கன்னாக்கா நடவு செஞ்ச அதே வருஷத்துல மிளகை ஏற்றிட முடியும். மிளகு நல்ல விளைச்சல் விளைச்சல் ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷம் ஆரம்பிக்கும். ஒரு மகசூலை எதிர்பார்க்கலாம். இது வந்து எல்லா மண்ணுலையும் செட் ஆகும். எல்லா மண்ணுலையும் செழிப்பாக வளரும். இதை வந்து இந்த டைம்ல தான் நடணும் அப்படியெல்லாம் கிடையாது. வருஷத்தின் எந்த மாசத்துலையும் நட முடியும். சிறப்பாக வரும், செழிப்பாக வரும். நம்ம எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு உப்பான தண்ணியாக இருந்தாலும் சரி, இதுல செழிப்பாக வர வரும். ஒரு கமர்ஷியலாக பார்க்குறாங்க. அதை அதனால தான் இந்த நாற்றை வாங்குறாங்க. அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு அடி ஒன்றரை அடி குழி எடுத்து மண்ணோட டாப் சாயில மிக்ஸ் பண்ணி சாணி குப்பையை சரிபாதி மிக்ஸ் பண்ணி அது கூட கொஞ்சம் ஃபங்கி சைடு சூடோமோனாஸ் விரிடி ஏதாவது கலந்து அடியுரமாக போட்டு அதில் வந்து ஒரு முக்கால் அடி உயரத்துக்கு நிரப்பிட்டு அதுக்கும் மேலே வந்து இந்த பாக்கெட்டை பிரித்து நடவு செய்யும் போது வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் பிரகாஷ் தியாகராஜன். நாமக்கல் இந்த நர்சரி வந்து நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து கிளரசிடியாவுக்குன்னு இருக்கிற ஒரு மிகப்பெரிய நர்சரிங்க. இங்கே வந்து தரமான நாற்றுகளை வந்து உற்பத்தி செய்கிறோம். மிக குறைந்த விலையில் கொடுக்குறோம். எட்டு ரூபாய் விலையிலேயே கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க வந்து கொடுக்குறோம். நம்மளுடைய சொந்த வாகனம் இருக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் வந்து ரொம்ப சிக்கனமான விலையில் ரீசனபிளான ப்ரைஸில் டெலிவரி வரைக்கும் கொடுக்குறோம். தரமான நாற்றுகள் நம்ம வந்து இப்போ அஞ்சாயிரம் நாற்று பத்தாயிரம் நாற்று நடவு செய்கிறாங்க விவசாயிகள் நடவு செய்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு நாற்று கூட வந்து ஃபால்ட்டு வராதுங்க, இறந்து போகாது. அதுதான் நம்முடைய தரம். இந்த கிளரிசிடியா பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்னாக்கா, இப்போ நம்ம மரங்கள் வச்சு மிளகுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும் மிளகு ஏற்றுறதுக்கு. இந்த கிளரிசிடியாவை பார்த்தீங்கன்னாக்கா நடவு செஞ்ச அதே வருஷத்தில் மிளகை ஏற்றிட முடியும். மிளகு நல்லா விளைச்சல் விளைச்சல் ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷம் ஆரம்பிக்கும். ஒரு மகசூலை எதிர்பார்க்கலாம்.
அது போக போக காய்க்கும். மூணாவது வருஷத்தில் மகசூல் ஆரம்பிக்கும். நம்ம மரத்தில் வச்சோம் அப்படின்னாக்கா மரம் நட்டு நாலு வருஷம் கழித்து மிளகு ஏற்றி அது ஒரு மூணு வருஷம் அப்படிங்கும்போது ஏழு வருஷத்துக்கு மேலே ஆகிடும். ஒரு விவசாயிக்கு அவ்வளோ கால அளவு வெயிட் பண்ண முடியாது. இதை வந்து நெருக்கமாக வந்து நடவு செஞ்சுட்டு நமக்கு தேவையான இடங்களில் மிளகை ஏற்றுறது மூலம் நடவு செஞ்ச மூன்றரை வருஷத்துலேயே வந்து அறுவடை ஆரம்பிச்சிடும். நம்ம நல்லா மிளகை பராமரிக்கிற பட்சத்தில் நல்ல மகசூல் மூணாவது வருஷத்துலேயே வந்து ஒரு டன் எடுக்க முடியும். நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரோம். என்ன அப்படின்னாக்கா நம்ம நல்லா பராமரிக்கிற பட்சத்தில் ஒரு கொடி மிளகு முதல் வருடத்திலேயே காய்ப்பு ஆரம்பிச்சிடும். அது ஒன்று ரெண்டு வரும், இல்லை பத்து பத்து பதினஞ்சு திரி வரும் மிளகு, அந்த பெர்ரிஸ் வரும், ஸ்பைக் வரும். அது வந்து பெருசாக உபயோகமாக இருக்காது, ஒரு வால்யூமாக இருக்காது. அப்போ வந்து அதெல்லாம் பறித்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா கொடி நல்லா படர்ந்துருச்சுனாக்கா மூணாவது வருஷத்தில் நமக்கு காய்ப்பு இருக்கும். கிளரசடியாக பார்த்தீங்கன்னாக்கா நடவு செஞ்சு ஒரு ஆறு மாதத்தில் பத்தடி போயிடுங்க. மண் வளத்தை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சீரான வளர்ச்சி இருக்காது, எல்லாமே ஒரே மாதிரி. ஆனால் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சமமாயிடும், எது பெருசு சின்னதுன்னு தெரியாது. ஒரு வருஷத்தில் டென்ஸு ஃபாரஸ்ட் ஆயிரும், அந்த கிளைமேட்டே மாறிடும், அந்த அட்மாஸ்பியரே மாறிடும். உள்ளே வந்து நல்லா மிளகு வைக்கிறதுக்கான சூழல் உருவாகி இருக்கும். எதில் வேணாலும் மிளகு ஏற்றலாம். ஒரு காங்கிரீட் பில்லரில் கூட ஏற்றிட முடியும், மிளகு அறுவடை செஞ்சிட முடியும். அப்படிங்கும்போது எதில் வேணாலும் ஏற்றலாம். அப்படிங்கும்போது அதில் கிளரசடியாக ரொம்ப பெஸ்ட்டு. டிம்பரை விடவும் பில்லரை விடவும் இல்லை வேறு எந்த மெத்தடில் நிறைய டிசைன் டிசைனாக பண்ணுறாங்க, அதை எல்லாத்த விடவும் கிளரசடியாக பெஸ்ட்டு. நம்மளுடைய நாற்றுகள் வந்து ரொம்ப தரமாக இருக்குது. தரம் அப்படின்னாலே விதையிலிருந்து தான் ஆரம்பிக்கும். நம்ம வந்து மற்றவங்களை போல் விதைகளை கடையில் வாங்குறதில்ல. விதையை வந்து நல்ல மரங்கள்லேருந்து மெச்சூர் ஆகி வெடிக்கும். வெடித்ததை ஒவ்வொன்றா பொறுக்கி எடுத்து தான் நம்ம வந்து நாற்றை உற்பத்தி செய்கிறோம். அதை வந்து விதை நேர்த்தி செய்கிறோம். அதில் இருக்கிற ஃபங்கஸை வந்து நீக்கி தரமான நாற்றுகளை உருவாக்குறோம். அதனால தான் நம்மளுடைய நாற்றுகள் வந்து த அதாவது நடுறதுக்கு உகந்த சைஸில் கொடுக்குறோம். விலை கம்மியாக கூட இதை விட கொடுக்கலாம், பட் அதுக்கு தகுந்த மாதிரி செடியுடைய தரம் குறைஞ்சிருக்கும். அதில் வந்து இப்போ ஐநூறு ஆயிரம் நடுறாங்கனாக்கா முந்நூறு நானூறு செடி இறந்து போக வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய நாற்றுகள் வந்து நம்ம வந்து சேலஞ்ச் பண்ண முடியும். ஒரு நாற்று கூட பழுது இறந்து போகாது. எவ்வளோ நாற்று நடுறோமோ அவ்வளவும் மரமாயிடும். அதுதான் நம்ம நாற்று பண்ணையுடைய சிறப்பம்சம்.
இது எந்த மாதிரி மண்ணுக்கு செட் ஆகும் சார்?
இது வந்து எல்லா மண்ணுலேயும் செட் ஆகும், எல்லா மண்ணுலேயும் செழிப்பாக வளரும். இதை வந்து இந்த டைமில் தான் நடணும் அப்படியெல்லாம் கிடையாது. வருஷத்தின் எந்த மாதத்துலேயும் நட முடியும். சிறப்பாக வரும், செழிப்பாக வரும். நம்ம எ எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு உப்பான தண்ணியாக இருந்தாலும் சரி, இதில் செழிப்பாக வர வரும்.
நம்மாழ்வாருடைய வானகம் எக்காலஜிக்கல் ஃபவுண்டேஷனில் வளமில்லாத மண், சுண்ணாம்பு மாதிரி இருக்கிற மண், அங்கே நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. நம்ம தண்ணி கொடுத்தா போதுமானது வரும். நம்ம வந்து இதை வந்து மிளகு பயிரிடுறதுக்காக தான் இதை பெரும்பாலும் ஒரு கமர்ஷியலாக பார்க்குறாங்க. அதை அதனால தான் இந்த நாற்றை வாங்குறாங்க. அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு அடி ஒன்றரை அடி குழி எடுத்து மண்ணோட டாப் சாயிலை மிக்ஸ் பண்ணி சாணி குப்பையை சரி பாதி மிக்ஸ் பண்ணி அது கூட கொஞ்சம் ஃபங்கிசைடு சூடோமோனாஸ் விரிடி ஏதாவது கலந்து அடியுரமாக போட்டு அதில் வந்து ஒரு முக்கால் அடி உயரத்துக்கு நிரப்பிட்டு அதுக்கும் மேலே வந்து இந்த பாக்கெட்டை பிரித்து நடவு செய்யும்போது வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதத்துலேயே மிளகை நம்ம நடவு செஞ்சிட முடியும். இதுக்கு பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலராக தண்ணி கொடுக்கறது தான். இடையில எப்போது ஒரு முறை வந்து சூடோமோனாஸ் விரிடி ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். அப்போ வந்து வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேறு எதுவும் உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல சாணி குப்பையே முழுக்க முழுக்க போதுமானது. ரெகுலராக நம்ம வாரம் ஒரு முறை தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். இது வந்து கிளரசிடியாவுடைய பயன்பாடுகள்னு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் வேலியாக பயன்படுத்தலாம். நம்ம ஒரு அடி இடைவெளியில் கூட தொடர்ச்சியாக நட்டு ஒரு வேலியான அமைப்பை உருவாக்கி அதை வந்து அதை வந்து வருடா வருடம் வந்து நம்ம ப்ரூனிங் பண்ணி மண்ணுக்கு போடும்போது மண்ணில் வந்து கார்பன் நைட்ரஜன் ரெண்டும் அதிகமாகும். இதை வந்து நம்ம ஒரு பைப் மாதிரி நேராக வளர்த்துற முடியும். ஒரு பிவிசி பைப்பை நிற்க வச்சா எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குது அந்த மாதிரி வளர்த்துற முடியும். இது கோணமானலாக வளரக்கூடிய பண்பு, அதை நம்ம நேராக வள வளர்த்துட முடியும். வளர்த்துட்டோம் அப்படின்னாக்கா டிராகன் ஃப்ரூட்டை கூட இதில் ஏற்றி நல்லா அறுவடை எடுக்க முடியும். டிராகனுக்கு ரொம்ப அற்புதமான ஸ்டாண்டு, மிளகுக்கு மட்டும் கிடையாது, வேலியாக பயன்படுத்திக்க முடியும். இதை நம்ம சரியான முறையில் ப்ரூனிங் பண்ணுறதன் கவாத்து செய்கிறதன் மூலம் நமக்கு வந்து முதல் வருடம் நமக்கு எதுவும் கிடைக்காது பெருசாக. ஒரு மூணாவது வருஷமெல்லாம் வந்து இருபது டன் அளவுக்கு மண்ணில் கார்பன் நமக்கு கிடைக்கும். கழிச்சு கழிச்சு வெட்டி வெட்டி போடுறதன் மூலம் மண்ணுக்குள்ள நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடியது. மண் வளத்துக்கு இதை விட சிறப்பாக எதுவும் இருக்க முடியாதுன்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம்.
இதில் பூச்சி நோய் தாக்குதல் என்ன சார் வரும்?
இதில் வருங்க பெஸ்ட்டு, சக்கிங் பெஸ்ட்டு அதிகமாக வரும். அந்த அசுவினி, அந்த மாவு பூச்சி அதெல்லாம் வரும். ஏராளமான பூச்சிகள் வரும். பட் இது வந்து சின்ன அளவில் இருக்கும்போது கேர் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. பூச்சி விரட்டியை தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெட்டிசிலியம் லக்கானி, ஐசாரியா ஃபிமோசரசா இந்த மாதிரியான மெட்டாரைசியம் இந்த மாதிரியான உயிர் திரவங்களை வந்து நம்ம தெளிக்கிறதன் மூலம் இதை வந்து கட்டுப்படுத்தலாம். ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஆயிடுச்சுனாக்கா எந்த பூச்சி தாக்குதலும் பிரச்சனையாகவே இருக்காது.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை மரம் நல்லா எஸ்டபிளைஸ் ஆயிடுச்சு, நல்லா படர்ந்து நல்லா வள தண்டு பெருத்துருச்சு அப்படின்னாக்கா இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இறந்து போகிறதில்ல. அதனால தான் இதை வந்து மிளகுக்கு வந்து நல்ல தரமான ஸ்டாண்டாக பயன்படுத்துகிறோம், நல்ல ஸ்டாண்டாக நம்ம சொல்கிறோம். இந்த கிளரிசடியாவில் பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி தாக்குதல் வந்து நம்ம முழுமையாக அதை வந்து ஹேண்டில் பண்ணிட முடியும். இதனால் பெரிய மரத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இது மிளகு நம்ம பயிரிடுறோம் அப்படின்னா ரொம்ப காலத்துக்கு மிளகு அறுவடை செய்ய தரக்கூடியது. அப்போ அதற்கான ஸ்டாண்டு படர் தண்டு, அந்த படர் மரம்ங்கிறது தரமானதாக இருக்கணும். அதுக்கு கிளிரிசிடியா பெஸ்ட்டு. இது மரம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இறந்து போகவே போகாது. எனக்கு தெரிஞ்ச ஐம்பது அறுபது வருஷம் மரமெல்லாம் நிறைய இருக்குது. நம்மளாம் வெட்டி அகற்றுனா தான். எத்தனை முறை அதை வெளி வெட்டி வெட்டி விட்டாலும் தொடர்ச்சியாக துளிர்க்கக்கூடியது. நமக்கு சரியான பராமரிப்பின் பராமரிப்பு செய்கிறதன் மூலம் நமக்கு மிளகுக்கு வந்து வெயில் காலத்தில் நிழல் ரொம்ப அவசியமானது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதிரியான கடுமையான வெயில் காலங்களில் கிளரிசடியாவை நடவு செய்கிறதன் மூலம் குளு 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 குளுன்னு நல்ல நிழல் போர்த்தி நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம பயிரை, மிளகு பயிரை அந்த கோடை வெயிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு மிகச்சிறந்த மரம். டிம்பர் டிம்பர் மரங்களை நடவு செய்யும் போது அதில் மிளகுக்கு என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தாக்கா நமக்கு மழை காலத்தில் அதிகமான வெயில் படணும். ஏன்னா அப்போ தான் பூ எடுக்கும், பூ எடுத்து காயாகும். தொடர்ச்சியாக நாலஞ்சு மாதங்களுக்கு மேலே பூ எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் மழை காலத்தில் பாலினேஷனுக்கு வந்து மழை பெய்யும் போது நிறையா பாலினேட் ஆகி காய்கள் நிறையா கிடைக்கும். அந்த பூக்கிற டைமில் வெயில் வேணும். நீங்கள் மரங்களில் நடுவதன் மூலம் அதிகப்படியான நிழல் வரும், காய்ப்பு கணிசமாக குறையும். அப்போ வந்து கிளரசடியாவை விட பெஸ்ட் எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா கிளரசடியாவில் நினச்ச நேரத்தில் நம்ம வெயிலை கொண்டு வர முடியும், நினச்ச நேரத்தில் நம்ம நிழலை கொண்டு கொண்டு வர முடியும். சரியான பராமரிப்பின் மூலம் இது சாத்தியம். அப்போ வந்து மழை காலத்தில் நல்லா பூ எடுக்கிற டைமில் நம்ம இதை கழிச்சு விட்டு வெயில் முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெயிலையும் உள்ளே கொண்டு வர முடியும். மிளகு வந்து நூறு ச பர்சன்ட் வெயிலை தாங்கக்கூடியது. அப்போ வந்து நல்ல வெயில் படும்போது நமக்கு தரமான காய்கள் கிடைக்கும், நிறைய அறுவடை கிடைக்கும். இதே மரமாக இருந்தால் அதிகமான நிழல் கிடைக்கும். நம்ம அதை ப்ரூனிங் பண்ணுறதுக்கு அதிகமான செலவு எடுக்கும். இதை வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி, இதை சின்ன குழந்தைங்க கூட வந்து இதை ப்ரூனிங் பண்ணி ஹேண்டில் பண்ணிட முடியும். மரங்கள்ங்கும்போது ரொம்ப உயரத்துக்கு ஆள் ஆட்கள் ஏறும்போது நமக்கு செலவு கூடுது, வரவு குறையுது, வருமானம் குறையுது. அதை ப்ரூனிங் பண்ணுறதுனால மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக வந்து இப்போ வெயில் காலத்தில் இலையுதிர்க்கக்கூடிய மரங்களாக இருந்தாக்கா செடி வந்து சிரமப்படும், மிளகு செடி. அப்போ வந்து இதே கிளர்செடியாவாக இருக்கும்போது நல்ல அட்டகாசமான நிழல் இருக்கும். அப்போ வந்து அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்கிறோம், கிளர்செடியாவோட பெஸ்ட்டு ஸ்டாண்டு மிளகுக்கு எதுவுமே இருக்க முடியாது.
ஓகே, இது ரகம் எதனா ரகம்? இந்த ஒரு ரகம் தான் இருக்கா சார் கிளிரிசிடியாவில்?
கிளர்செடியாவில் இதில் எதுவும் ரகமெல்லாம் கிடையாதுங்க.
வந்துட்டு இது ஒன்று தான். அது வந்து நம்ம குச்சி மூலமாக நடவு செய்யலாம், இல்லை நாற்றுகளை நடவு செய்யலாம். குச்சிங்கிறது வந்து நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தாக்கா அது வந்து பக்கவாட்டில் தான் வேர்கள் உருவாகும், ஆணி வேர் இருக்காது. அப்போ வந்து என்ன ஆகும்னாக்கா மழைக்காலங்களில் மண் நல்லா ஈரமாக ஊறி இருக்கும்போது, மண் லூஸ் கொடுக்கும்போது வெயிட் மிளகு கொடி ஏறும்போது கொஞ்சம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆழத்தில் நடணும். அதை விட பெஸ்ட்டு அந்த ஆழத்தில் நடுறதுக்கான செலவை விட இது நாற்று எட்டு ரூபாய்க்கே கிடைக்குதுங்கும் போது விதை நாற்றுகளை நடவு செய்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். அது வந்து தண்ணி கொடுக்கணுங்கிறது இல்லை, வ எவ்வளோ வறட்சி.